டியர் ஃப்ரெண்ட்ஸ், சிலருக்கு மட்டுமே வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கிறது. சிலருக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் எந்த வெற்றியும் கிடைப்பதில்லையே. ஏன்? இப்படி எதுவும் கிடைக்காதவர்களுக்கு என்னதான் வழி? நம் யாவரையும் இயக்கும் கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்ச சக்தி ஒரு குறிப்பிட்ட லயத்துடன் இயங்குகிறது. அதை நம்மால் உணர முடியாது. நமது மூச்சுக்காற்று பிரபஞ்ச சக்தியின் லயத்துடன் இணையும் பொழுது நம் நியாயமான வேண்டுதல்கள் யாவும் தானே நிறைவேற தொடங்குகின்றன. இதைத்தான் நாம் தியானம் என்கிறோம். நமது எல்லா கேள்விகளுக்கும் விடை தியானத்தில்தான் அடங்கியுள்ளது. தியானம் செய்வது மிகவும் கடினமான விஷயம். ஆனால் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முயற்சி செய்வதன் மூலம் அதன் பலன்களை நாம் கட்டாயம் பெற முடியும். இந்த சேனலிலும் தியானமா என்று நீங்கள் அலுத்துக்கொள்வது எனக்கு புரிகிறது. அனுபவங்கள் என்ற இந்த சேனலில் இரு பெண்மணிகளின் வாழ்க்கை அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் இருவருக்கும் பெயர் மாற்றம் செய்து சுகந்தி என்றும் மாலா என்றும் வைத்துக்கொள்வோம். சுகந்தியின் கணவருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது. வேலைக்கு செல்லாமல் இல்லத்தரசியாக மட்டுமே இருந்தார் சுகந்தி. பல நாட்களுக்கு பிறகு இந்த உண்மை அவருக்கு தெரிந்தபோது அவர் மனமுடைந்து போனார். அவரது தாய் தந்தை இருவரும் காலமாகி இருந்தனர். அதனால் தன் தாய் வீட்டுக்கும் செல்ல முடியாத நிலை அவருக்கு இருந்தது. மேலும் கையில் இரு குழந்தைகள். ஆனால் அவர் நம்பிக்கை இழக்காமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் guided meditation என்னும் வழிகாட்டுதல் தியானத்தை பின்பற்றி வெற்றியும் அடைந்தார். பிரபஞ்ச சக்தியே அவர் கணவரின் நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இன்று அவர் தன் கணவருடனும் குழந்தைகளுடனும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். இரண்டாவது பெண்மணியாகிய மாலாவின் கணவர் மது பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தார். மாலா வங்கியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். யாரோ ஒருவர் அளித்த யோசனையின் பேரில் கைடட் மெடிடேஷனை நம்பிக்கை இல்லாமல் இதையும் முயன்றுதான் பார்ப்போமே என்று செய்ய தொடங்கினார். சிறிது சிறிதாக அவர் கணவரின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. இந்த சிறிய மாற்றமே அவருக்கு மிக பெரும் ஆறுதலை அளித்து வருகிறது. தியானம் செய்யறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது என்று சொல்பவரா நீங்கள்? இரவு தூங்க செல்லும் முன் படுக்கையில் படுத்துக்கொண்டே செல்போனில் ஒலிக்கும் குரலின் கட்டளைப்படி நீங்கள் செயல்படலாம். அதுதான் இந்த தியான முறையின் சிறப்பு. ஜப்பானியர்கள் கைடட் மெடிடேஷனை பெரிதும் முயற்சிக்கிறார்கள். காரணம், அது எளிமையானது, மிகவும் வெற்றிகரமானது.
பின்வரும் கட்டளைகளை கண்களை மூடி அமர்ந்து கொண்டோ அல்லது படுக்கையில் முதுகு வளையாமல் படுத்துக்கொண்டோ கேளுங்கள். இப்படி கேட்பதன் மூலம் அதிசயங்கள் நடந்துவிடுமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஆம், நிச்சயம் நடக்கும். நீங்கள் அறியாமலேயே உங்கள் மூச்சு காற்று பிரபஞ்ச சக்தியின் லயத்துடன் இணையத் தொடங்கும். அப்பொழுது உங்கள் கண் முன்னே அதிசயங்கள் விரியத் தொடங்கும். ஏனெனில் உங்கள் ஆழ்மனம் பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து மாற்றங்களை நிகழ்த்தும். இதோ நமக்கான guided meditation. நான் உங்களிடம் வைக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் இது ஒன்றுதான். இந்த பயிற்சியை தினமும் செய்து வாருங்கள். Because consistency is the keyword to success. நீங்கள் விரும்பிய அனைத்தையும் பெறுங்கள். விரும்பிய எல்லா மாற்றங்களும் உங்களை வந்து சேரும், தானே வந்து சேரும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கட்டளைக்கும் சில மணித்துளிகள் கால அவகாசம் விடப்படும். அந்த நேரத்தில் கண்களை திறக்க வேண்டாம். பொறுமையாக கேட்டுக்கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் மூச்சு காற்றின் மீது கவனம் செலுத்துங்கள். All the best. நான் தற்பொழுது பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பு கொள்ளப் போகிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். எனக்குள் தொடர்ந்து தோன்றும் எண்ணங்களை கண்கள் மூடியபடி கவனித்து வருகிறேன். இப்பொழுது என் கவனத்தை மூச்சு காற்றின் மீது செலுத்துகிறேன். எனது மூச்சு எவ்வித சிரமமும் இன்றி சீராக இருக்கிறது. உள்ளே செல்லும் மூச்சுக்காற்று நேர்மறை எண்ணங்களை மட்டுமே எனக்குள் விதைக்கிறது. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்ற மனநிலையை நான் பெறுகிறேன்.
வெளியே செல்லும் மூச்சுக்காற்று எனக்குள் காலம் காலமாய் பதிந்திருக்கும் தேவையற்ற அச்சம், கவலை போன்றவற்றை அகற்றுகிறது. நான் என் மூச்சுக்காற்றை தொடர்ந்து கவனித்து கொண்டு இருக்கிறேன். இந்த பயிற்சி எட்டர்னல் பிளிஸ் என்னும் எல்லையில்லா ஆனந்தத்தை எனக்குள் விதைக்க முதல் படியாக அமைகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக என் மனதிற்குள் எழும் சிந்தனைகள் குறைவதை நான் உணர்கிறேன். என் மனம் ஆதியும் அந்தமும் இல்லாத பிரபஞ்ச சக்தியின் வெற்றிடத்தை கூர்ந்து கவனிக்கிறது, அதிலேயே லயிக்கிறது. என் மனதிற்குள் எழும் ஓலங்கள் யாவும் அடங்கிவிட்டன. என் மனம் பரிபூரண அமைதியில் திளைக்கிறது. தற்பொழுது கடந்து செல்லும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு பேரானந்தத்தை அளிக்கிறது. எனது மூச்சுக்காற்று பிரபஞ்ச சக்தியின் லயத்துடன் இணைவதை நான் உணர்கிறேன்.
தற்பொழுது பிரபஞ்சமும் நானும் மட்டுமே இணைந்திருக்கிறோம். பிரபஞ்சம் என் ஆழ் மனதில் படிந்திருக்கும் நியாயமான கோரிக்கைகளை நான் அறியாமலேயே படித்து கொண்டிருக்கிறது. என் நியாயமான ஆசைகளை நிறைவேற்ற பிரபஞ்சம் தன் பணியை தொடங்கிவிட்டது. இந்த வாய்ப்பை அளித்த இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. ஓம் சாந்தி.